Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வேட்டையன் படத்தோடைய ஆடியோ லான்ச்சோட அப்டேட்ஸ் தான் நான் கொடுக்க போகிறேன். ஆனால் நான் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் முடிக்க போகிறேன். ஏன்னா வந்து வளவலான்னு பேசக்கூடாது, ரொம்ப ஷார்ட் அண்ட் கிரிப்ஸியாக வந்து கொடுக்க போகிறேன். அதனால் ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷத்துக்குள்ளாரே நம்மளோட அப்டேட் முடிஞ்சிடும். ஸோ ஸ்டே டியூன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சென்னையை நோக்கி படையெடுத்துன்னு இருக்காங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் ரஜினி சார் ரசிகர் எல்லாருமே சென்னை உள்ள சிட்டி உள்ள வந்த வண்ணமாக இருக்காங்க. ஹெவி டிராஃபிக் ஜாம் ஆயின்னு இருக்கு. அதுக்கான வீடியோலாம் நிறைய பேர் ட்விட்டர்ல வந்து வைரல் ஆயின்னு இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் மன்ற கொடிகள் வச்சுட்டு எல்லாம் உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் அந்த நேரு உள் விளையாட்டு அரங்கு இருக்கக்கூடிய ஏரியால உள்ள வரவே ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஏரியாலாம் செம டிராஃபிக் ஜாம் என்ன இருக்கான். நம்ம குரூப்ல இருக்கிற சில பேர்லாம் அங்கே ஆடியோ லான்ச்சில் போய் கலந்துக்கிறாங்க. எல்லாமே உள்ள உட்காந்துருக்காங்க. ஒரு சில பேர் இப்போ தான் வெளியில வந்து பார்க்கிங்ல வந்து நின்று இருக்காங்க. உள்ளே நுழைய முடியல, எப்படி உள்ள போறதுன்னு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல, செம டிராஃபிக் ஜாமா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்மளோட குரூப்ல போறதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. ஒரு சில பேர் டிக்கெட் இல்லாமல் அங்கே ஏதாவது போய் டிக்கெட் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் நிற்கிறவங்களும் இருக்கிறாங்க. உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா டிக்கெட் இருந்தாக்கா நம்ம குரூப்ல யாராவது கேட்டு அங்கே இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கொடுங்க. ஸோ இன்னைக்கு வேற லெவலில் சம்பவம் இருக்கு. லைக் ஆனவரும் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அறிவிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில், அதாவது ரஃப்லி பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு மணி நேரம் 7 மணிக்கு வேட்டையன் படத்தோடைய டீசர் ரிலீஸ் ஆகுது. அஃபிஷியலாக அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அங்கே எனக்கு தெரிஞ்ச ஆடியோ லான்ச்லேயே அந்த டீசர் போடுவாங்க தான் நினைக்கிறேன். ஸோ செம்மையான ட்ரீட்டாக தான் இருக்க போகுது. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க? இன்னும் கொஞ்ச நேரத்தில் நமக்கு டீசர் வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ்.